வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு நிலையாக காணப்படுகிறது. ஆனாலும் நமக்கு தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருகிறது. அதே வேளையில் நமக்கு இதையெல்லாம் சார்ந்த அமெரிக்க பங்கு சந்தையும் அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருவதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் மட்டுமில்லாமல் வருகின்ற வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இந்த வாய்ப்புகள் சூழ்நிலை பற்றியெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பார்த்து தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 93 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 93,000 காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்ங்கிறப்ப 1800, சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு வந்து 4500 வரை வந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. இதே வேளையில் நம்ம வந்து 24 தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 7,315 ரூபாவா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 57,520 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறப்போ ஏற்றம் சரிவு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்போ 1600, சரிவுன்னு பார்க்குறப்போ 3650 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து என்ன போகுதுன்னா 24 கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில அடுத்து 22 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,705 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 53,640 காணப்படுது. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1100, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்னா 2950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 84 ரூபாய் தொடர மாதிரி எந்த நேரத்தில் வேணாலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் போன வாரத்தில் அதிரடியாக உயர்ந்த தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $2500 கீழே ஒரு அவுன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது மாதிரியான சூழ்நிலையினால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார கடைசியில் அட்டகாசமான சரிவுறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்துருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மீண்டும் அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக சில பங்குகளை பார்க்கும் பொழுது Intel, Visa, Apple, Honeywell International போன்ற பங்குகள் சிறப்பான உயர்வை சந்தித்துள்ளன. இந்த பங்குகளின் காரணமாகவே அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. அதே போல் மேலும் இந்த பங்குகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலையும் அதுவே உருவாக்கி கொடுத்துள்ள காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கிறோம்.